மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? இதயத்தை நெருக்கும் ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு பிரச்சனைதான் உங்களை வாட்டுகிறதா? அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த உடனடி உதவி துஆவை கேளுங்கள். நாமே எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில சமயம் பிரச்சனைகள் தீரமாட்டேங்கிறது போலத் தோன்றும். அந்த நேரத்தில்தான் நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய சக்தி வாய்ந்த துஆ இது. யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீத். துஆவின் பொருள்: ஓ உயிருள்ளவனே, நிலைத்திருக்கிறவனே, உமது கருணையை நாடி உம்மிடம் உதவி நாடுகிறேன். இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பம், பயம், மன அழுத்தம் வரும்போது ஓதுவார்கள். இந்த துஆவின் அழகு என்ன தெரியுமா? இது முதலில் உங்கள் இதயத்தை அமைதிப்படுத்தும். கட்டுக்குள் வராத அந்த ஆங்ஸைட்டி மெதுவாக குறையும். பயம், மனத்தில் இருப்பது போலத் தோன்றும் அந்த ஹெவி ஃபீலிங் அல்லாஹ்வின் கருணையால் அடங்கிவிடும். நீங்கள் வேலை தேடினாலும், கடனில் இருந்தாலும், உடல்நலப் பிரச்சனைகளில் இருந்தாலும், இந்த துஆ உங்கள் இதயத்துக்குள் ஒரு நம்பிக்கை விளக்கை ஏற்றும். இன்று இரவு முதல் இந்த துஆவை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதயத்தில் அமைதி வந்தது போலத் தோன்றுகிறதா? கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் பயனாகட்டும்.